வாழ்த்து சொல்லணும் அப்படி ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்கோம்.
மணிதா மணிதா ஆடி மணிதா.
அவங்க சொல்லுவாங்களா என்ன நமக்கு இதுவரைக்கும் தெரியல.
ஆ ஆ.
ஏன்னா தொடர்ந்து அவங்க ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும், ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொழுக்கட்டை சாப்பிடணும், ஏதாவது நிகழ்ச்சியில கலந்துட்டா நாம அவங்க ஏற்பாடு பண்றதுக்கு இந்து முன்னணி தயாரா இருக்கின்றது. நாம கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். இந்த ஆண்டு தலைப்பு, விநாயகர் சதுர்த்தியுடைய தலைப்பு, இந்து ஜனத்தொகை குறைஞ்சிட்டு இருக்குது. குறிப்பா நாற்பத்தி ஏழுல மூணு கோடி முஸ்லிம்கள் இருந்தது, இன்றைக்கு முப்பது கோடி முஸ்லிம்கள் உயர்ந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சதம் அவங்களுடைய வளர்ச்சி இருக்குது. இந்துனுடைய ஜனத்தொகை ஒன்பது சதம் குறைஞ்சிருக்கு. இது வர்ற காலங்கள்ல இது பெரிய ஆபத்துல முடியும். அதனால இந்துக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த அரசாங்கமானது அனைவருக்கும் குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும். இது மதசார்பற்ற நாடா இருக்கணும், எல்லாத்துக்கும் பொது சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம இந்து முன்னணி விரும்புகின்றது. இந்த அரசாங்கமானது என்னன்னா, தொடர்ந்து விநாயகர் அங்க வைக்காதீங்க, இங்க வைக்காதீங்க, இப்படி தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்காங்க. விநாயகர் வச்சு விட்டா அவங்க பாட்டுக்கு மக்கள் வந்து, இந்து மக்கள் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறாங்க. எப்படி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாங்க, எப்படி ரம்ஜான் நோன்பு வந்தா ரோட்ல நடு ரோட்ல விட்டு தொழுகிறாங்க, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க. இந்த விநாயகர் எங்கேயாவது ஒரு இடத்துல ஓரத்துல வைக்கிறதுக்கான பெரிய இடத்துல பண்றாங்க. இது இந்து முன்னணி வன்மையா கண்டிக்கின்றது. இந்த தடை தொடர்ந்து போட போட இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி ஆயிட்டு இருக்குது. இந்த அரசாங்கத்தின் மீது இந்துக்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பை உருவாக்கின்றது. அதனால இந்த அரசாங்கத்தை மாத்திக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். இந்த ஆண்டு நிச்சயமா ஒரு பெரிய அளவுல இந்து மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி ஆகும். திருப்பூர்ல நாலாவது நாள் லட்சக்கணக்கான மக்கள் அந்த அதை மாறி விடுறாங்க. இந்த ஆண்டு வருவாங்க. நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் எல்லாம் நடத்த நடத்துறதுக்கான ஏற்பாடு இருக்கு. நீங்க ஏதாவது கேட்கணும். திருப்பூர் மாவட்டத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறு இடங்கள்ல விநாயகர் வைக்கிறாங்க. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வீடு தோறும் சின்ன சின்ன விநாயகர் கொடுத்துருக்காங்க. குறிப்பா நான் வந்து பக்கத்துல கோயில் கொலை அப்படின்னு கொடுவாய் பக்கத்துல ஆயிரம் விநாயகர் அங்க கொடுத்துருக்காங்க. வீடு வீடை கொண்டு அதுல நான் கொண்டு போய் சில ஒரு நூறு வீட்டுக்கு பக்கம் நான் கொண்டு போய் சொன்னேன். இது மாதிரி நிறைய கிராமத்துல வீடு வீடா சின்ன சின்ன அரையடி விநாயகர்லாம் கொடுக்குறாங்க. இது போக ஒரு ஆயிரத்தி ஐநூறு இடங்கள்ல மூணு அடி, அஞ்சு அடி, பத்து அடி இது மாதிரி விநாயகர்லாம் இந்த மாவட்டங்கள்ல வைக்கிறாங்க. எங்களுக்கு அந்த மாநாட்டுக்கான அழைப்புதல் வரல ஒண்ணு. ரெண்டாவது, வெளிநாடுகளிலிருந்து முருக பக்தர் கூப்பிடணும், முருக பக்தனுடைய மாநாடு நடக்கணும் அப்படி இந்த அரசாங்கம் இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்கு. அது காரணம் இந்து முன்னணி, இந்து எழுச்சி.
ஆனா இருந்தாங்க கூட முதலமைச்சர் வந்து அன்னைக்கு பார்த்து திட்டமிட்டு ஒரு நிகழ்ச்சி புக்கு வெளியிடுற விழா அப்படின்னு சென்னையில் வச்சிருக்காரு. முதலமைச்சர் வந்திருக்கணுங்கிறது தான் இந்து முன்னணியுடைய கருத்து. இந்து மக்கள் கூட அதுதான் எதிர்பார்க்கிறாங்க. அதனால வந்து முதலமைச்சர் கலந்துக்கணும். இந்த அளவுக்கு ஒரு எழுச்சி இவங்க நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாயிருக்கு. இந்து எழுச்சி. காவல்துறை என்னன்னா சில நல்ல நேர்மையான அதிகாரி இருக்காங்க. ஆனா அரசாங்கமும் மேல இருக்க அதிகாரிகளும் இவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அங்க வைக்கக்கூடாது, இங்க வைக்கக்கூடாதுன்னு மேல இருந்து ஆர்டர் வர்றதுனால இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறாங்க. சில அதிகாரி நமக்கு விரோதமா இருக்காங்க. கிறிஸ்துவ அதிகாரி கிறிஸ்துவரா இருக்காங்க, முஸ்லீம் அதிகாரி முஸ்லீமா தான் இருக்காங்க. இந்து அதிகாரி கிட்டத்தட்ட அவங்கள விட மேலதான் நடந்துக்கிறாங்க, இந்துக்களுக்கு விரோதமாக நடந்துக்கிறாங்க. அது காரணம் மேல இருக்க அதிகாரிகள். இது மாதிரி செஞ்சா அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை வரும்னு இன்னைக்கு அரசாங்கம் இருக்கனால அந்த மாதிரி அதிகாரிகள் வந்து சரியா விரோதமா நடந்துக்கிறாங்க. அதையெல்லாம் எதிர்நோக்கி தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்குது. நிறைய இடங்கள்ல விநாயகர் வைக்கிறாங்க. அது எப்படின்னா, இந்த தினகரனுடைய செய்தி நிருபர் இங்க வந்திருக்கீங்களான்னு தெரியல, ஹிந்து முன்னணி அப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி நம்ம கேட்டு பார்த்தோம். அது இந்து முன்னணியே வரல. அது என்ன அமைப்பு? அகில பாரத இந்து மகா சபையை சேர்ந்தவர்னு சொல்லி அந்த எஃப்ஐஆர் இருக்குது. அது தினகரன்காரர் ஏன் அப்படி போட்டாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஒரு செய்தி அவர் நம்ம இந்து முன்னணி தப்பா போட்டிருக்காரு, நம்ம ஆளுங்கெல்லாம் அபிப்பிராயப்படுறாங்க. பத்திரிகையாளர் நடுநிலையா இருக்கணுங்கிறது தான் நம்முடைய விருப்பம். அவங்க தினகரன் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தா கூட சரியான செய்தி போடணும்னு தினகரன் நிருபர் இருந்தா அவங்களுக்கு சொல்லி சேர்ந்தவங்க ஊடுருவிட்டு இருக்காங்க. பல மீட்டிங்ல உங்களுடைய நிருபர் சந்திப்புலையும் பல தடவை சொல்லியிருக்கோம். காவல்துறை ஏதாவது ஒரு நாளைக்கு சொன்ன ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நடவடிக்கை தான் இருக்கும், அப்புறம் அப்படியே விட்டுறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் இங்க இருக்கிறாங்க. இவங்க ஏதாவது ஒரு நாளைக்கு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து துப்பாக்கி எடுத்துட்டு வந்து இந்த நாட்டுக்கு ஆபத்து, போலீஸ் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நேற்றுக்கு பார்த்த ஏதோ ஒரு மாவட்டத்துல ஒரு டிஎஸ்பியே வந்து முடிவு பிடிச்சி இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு மக்கள்கிட்ட மாறி இருக்கு. இங்க நாளைக்கு பங்களாதேஷ் இந்த முஸ்லீம் துப்பாக்கி கிட்ட வந்தா இந்த போலீஸ் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால உளவுத்துறை நடவடிக்கை எடுக்கணும், கண்காணிக்கணும். என்ன என்னன்னா போதைப் பொருள் நிலையா இருக்கு, தொடர்ந்து எச்சாயிட்டே இருக்கு. கல்லூரி மாணவர்கள்லாம் வர காலம் ரொம்ப மோசமா போயிடுவாங்க. பெண்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. அதனால இந்த இந்த அரசாங்கம் காவல்துறையும் உளவுத்துறை எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப தனுஸ்ரீ இந்த வயதிலேயே ஒரு murder நடந்துட்டு இருக்குது. அத்தனை பின்னணியில் பார்த்தா போதுதான். தண்ணி ஓட்டினா முகமூடி போடுவான், எல்லாம் போடுவான், எல்லாம் போடுவான். நிறைய வந்து இந்த நக்சலைட் சிந்தனை இருக்கவங்க இது மாதிரியான வேலையில இருக்காங்க. போதைப் பொருள் பண்றவங்களும் அவங்க தான் இருக்காங்க. பயங்கரவாதிகள், நக்சலைட் இவங்க. இதுல வரக்கூடிய வருமானத்தை பயங்கரவாதத்துக்கு இயக்குறாங்க. அவனுக்கு அடுத்த கட்டமா எல்லாம் முகமூடி அதெல்லாம் அணிஞ்சிட்டு எல்லாமே பண்ணுவாங்க. இன்னும் மோசமா போயிட்டு இருக்கும். அதுதான் இந்த அரசாங்கத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நீங்க பத்திரிகையாளர் கூட இந்த செய்தியெல்லாம் கொஞ்சம் பெருசா போட்டீங்கன்னா தான் அவங்களுக்கு கொஞ்சமாவது உரைக்கும்.
பொதுவாக
இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி tamilnadu முழுவதும் ஒன்றரை லட்சம் இடங்கள்ல இதுவரைக்கும் வைக்கிறதாக அனுமதி பெற்றிருக்கிறார்கள். இந்த ஆண்டு இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி tamilnadu முழுவதும் ஒன்றரை லட்சம் இடங்கள்ல இதுவரைக்கும் வைக்கிறதாக அனுமதி. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி tamilnadu முழுவதும் ஒன்றரை லட்சம் இடங்கள்ல இதுவரைக்கும் வைக்கிறதாக அனுமதி பெற்றிருக்கிறார்கள்.
தெரியல.
தனிப்பட்ட முறையில வீடுகள்ல பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து சின்ன சின்ன விநாயகர் ஒரு அடி, ரெண்டு அடி, ஒன்றரை அடி இந்த மாதிரியான விநாயகர்கள் வைக்கிறாங்க.
கண்ணுக்கு தெரியல சுத்தமா.
சில இடங்கள்ல ரெண்டு நாள், சில மாவட்டங்கள்ல மூணு நாள் அப்படி வைக்கிறாங்க.
அவன் ரைட் பண்ணி எடுத்தாலும் இந்த லோகோலாம் தெரியாது.
திருப்பூர்ல நாலு நாளும், கோயம்புத்தூர்ல ஐந்தாவது நாளும் வைக்கிறாங்க.
இவ்வளவு நேரம் மறைச்சிருந்தாங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மத்திய அமைச்சர் எல் முருகன் அவங்க கோயம்புத்தூர், tirupur இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், இந்துனுடைய ஆன்மீக பெரியவர்கள் இவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி நம்முடைய முதலமைச்சர் கலந்துக்கணும், விநாயகர் சதுர்த்தியுடைய வாழ்த்து சொல்லணும் அப்படி ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்கோம்.
மணிகண்டா மணிதா ஆடி மணிதா.
அவங்க சொல்லுவாங்களா என்ன நமக்கு இது வரைக்கும் தெரியல.
ஆ ஆ.
ஏன்னா தொடர்ந்து அவங்க ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும், ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொழுக்கட்டை சாப்பிடணும், ஏதாவது நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டா நாம அவங்க ஏற்பாடு பண்றதுக்கு இந்து முன்னணி தயாரா இருக்கின்றது. நாம கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். இந்த ஆண்டு தலைப்பு, விநாயகர் சதுர்த்தியுடைய தலைப்பு இந்து ஜனத்தொகை குறைஞ்சிட்டு இருக்குது. குறிப்பா நாற்பத்தி ஏழுல மூணு கோடி முஸ்லிம்கள் இருந்தது, இன்றைக்கு முப்பது கோடி முஸ்லிம்கள் உயர்ந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சதம் அவங்களுடைய வளர்ச்சி இருக்குது. இந்துனுடைய ஜனத்தொகை ஒன்பது சதம் குறைஞ்சிருக்கு. இது வர்ற காலங்கள்ல இது பெரிய ஆபத்துல முடியும். அதனால இந்துக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த அரசாங்கமானது அனைவருக்கும் குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும். இது மதசார்பற்ற நாடா இருக்கணும், எல்லாத்துக்கும் பொது சட்டம் வேணும் அப்படின்னு நாம இந்து முன்னணி விரும்புகின்றது. இந்த அரசாங்கமானது என்னன்னா தொடர்ந்து விநாயகர் அங்க வைக்காதீங்க, இங்க வைக்காதீங்க இப்படி தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்காங்க. விநாயகர் வச்சு விட்டா அவங்க பாட்டுக்கு மக்கள் வந்து இந்து மக்கள் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறாங்க. எப்படி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாங்க, எப்படி ரம்ஜான் நோன்பு வந்தா ரோட்ல நடு ரோட்ல வந்து தொழுகிறாங்க. அதுக்கெல்லாம் அனுமதி.